அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Noori kitchen. இன்றைக்கி ஒரு எள்ளு சாதம் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கப் ரைஸ் எடுத்துருக்குறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்துருக்குறோம். இது வந்து ஒரு குயிக் லஞ்ச். இது எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சு அடுப்பு ஆன் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு ஒரு 25 கிராம் அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோம். இந்த எள்ளை வந்து அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறோம். இந்த எள்ளு வந்து நல்லா பொரிஞ்சு ஒரு நல்ல ஸ்மெல் ஒன்று வரும். ஸ்மெல் வந்ததும் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். ஒரு 2 நிமிஷம் இதை நம்ம வறுத்துக்குவோம். இப்போ இந்த எள்ளை நம்ம வறுத்துட்டோம். ஒரு 4 மிளகாவை இந்த மாதிரி உடச்சி சேர்த்துருக்குறோம். இதையும் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்குவோம். ஒரு 2 நிமிஷம் இதை வறுத்து எடுத்துக்குவோம். இந்த மிளகாய் வறுத்துட்டோம். இதையும் மாற்றிக்குவோம். இப்போ இந்த எள்ளையும் மிளகாயும் வறுத்துருக்குறோம். இதை வந்து கொர கொரப்பாக மிக்சியில் ஒரு பவுடராக அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ நம்ம மிளகாவையும் எள்ளையும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டோம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு அடுப்பு ஆன் பண்ணிட்டோம். இதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து நல்லெண்ணெய் சேர்த்துட்டோம். ஆயில் சூடாயிடுச்சு. இதில் உடைச்ச உளுத்தம் பருப்பு ஒரு 25 கிராம் அளவு சேர்த்துக்குவோம். இதை ஆயிலில் நல்லா ரெட்டிஷாக வறுத்துக்குவோம். இதோட கொஞ்சமாக கடலைப்பருப்பும் சேர்த்துக்குவோம். ஒரு 10 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்குவோம். இப்போ உளுத்தம் பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா முருகி கலர் மாறிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்துக்குவோம். வேர்க்கடலையை தோல் நீக்கிட்டு சேர்க்கலாம், தோலோடையும் சேர்க்கலாம். இப்போ நம்ம தோலோடு சேர்த்துருக்குறோம். சேர்த்து ஒரு 30 செகண்ட் இதை வறுத்துட்டு இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். ரைஸ் வந்து பாஸ்மதி ரைஸு ஃபுல்லாக ஊற வச்சு வடித்து எடுத்து வச்சுருக்கிறோம். ஒரு கப் அளவு. இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்குவோம். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பவுடரை இதில் மேலே ஆட் பண்ணிக்குவோம். பவுடரை ஆட் பண்ணி இதை ஃபுல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இது எல்லாத்தையும் ஃபுல்லாக சேர்த்து அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அவ்வளோதான், எள்ளு சாதம் ரெடி. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்குவோம். ஒரு அருமையான குயிக் லஞ்ச் எள்ளு சாதம் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.